ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போது அச்சிரப்பாக்கம் மழைமலை மாதா கோவில் இருக்கோம். இந்த மாதா வந்து கருத்தாங்கிய மாதா. இவங்க கிட்ட நம்ம வந்து வேண்டுதல் வச்சு நம்ம வந்து கேண்டில் ஏற்றி வச்சுட்டு போனோம் அப்படின்னு சொன்னால் நம்ம யாருக்காக வேண்டுமோ அவங்களுக்கு சீக்கிரமே வந்து கரு தங்கி குழந்தை பாக்கியம் கிடைக்கும். எனக்கு அந்த மாதிரி வேண்டி ஒரு 3 பேருக்கு குழந்தை பாக்கியம் கிடச்சிருக்கு. ரொம்ப சக்தி இந்த மழை மாதா. மதம்லாம் வந்து பார்க்கவே தேவையில்ல, சரியா? நான் பாருங்கள், இப்போ கோவிலுக்கு சிவன் கோவிலுக்கு போயிட்டு தான் நான் இங்கே வந்திருக்கேனே. நான் இங்கே வந்து அனந்தமங்கலத்தில் ஒரு கோவிலுக்கு போயிட்டு நான் வந்திருக்கேன் இங்கே மழை மாதாவை பார்க்கறதுக்காக. அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த கோவில். இந்த மாதாவை நல்லா பார்த்துக்கோங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க கண்டிப்பாக வேண்டிக்கோங்க, உங்களுக்கு சீக்கிரமே குழந்தை பாக்கியம் கிட்டும்.
செங்கல்பட்டுலேருந்து 38 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த அச்சிரப்பாக்கம் மழைமலை மாதா அருட்தலம் அமைஞ்சிருக்குங்க. ஒவ்வொரு வருஷமும் நியூ இயர் அப்படி இல்லாட்டி கிறிஸ்மஸ் டைமில் 12 மணி மாஸ் வந்து நாங்கள் அட்டன் பண்ணுறது வழக்கம். நீங்கள் என்னக்கா ஹிந்து தானே, நீங்கள் எதுக்கு மாதா கோவிலுக்கெல்லாம் போகிறீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நான் படித்தது எல்கேஜிலேருந்து 10th standard வரைக்கும் CSI Saint Stephen's matriculation school, Pallavaram, Chennai. இங்கே தாங்க நான் படித்தேன். அந்த ஸ்கூலில் நான் படித்ததுனால ஏசப்பாவை பற்றி நிறைய விஷயங்கள் நமக்கு சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஸ்கூல் ப்ரேயர், அதுக்கப்புறமா ஜீசஸோட விசுவாசம், இதெல்லாம் எங்களுக்கு இருந்துகிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ஆஸ் யூஷுவல் நம்ம வீடுகளில் செய்யக்கூடிய பூஜைகள் அதெல்லாமும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் இந்த மாதிரி தான் என்னுடைய லைஃப் இருந்துகிட்டு இருந்தது. அப்போ நான் மேரேஜ் ஆகிட்டு வரும்பொழுது பார்த்திங்கன்னா எம்எஸ்சி படிச்சுட்டு இருந்தேன், செகண்ட் இயர் படிச்சுட்டு இருந்தேன். அப்போ வந்து எங்கள் மாமியார் சொன்னாங்க, இந்த மாதா வந்து சகலவித நன்மைகளையும் செய்யக்கூடிய மாதா, நீ வந்து என்ன வேண்டியோ அது அப்படியே நடக்குமா அப்படின்னாங்க. நான் சோதித்து பார்க்கணும் இவங்களை அப்படின்றதுக்காகவே வேண்டுனங்க. நம்பவே மாட்டீங்க, எப்படி வந்து இவங்க ஒரு வருஷத்துக்குள்ளே இந்த 3 விஷயம் நம்மளுக்கு பண்ணுறாங்கன்னு நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி என்னுடைய மச்சினருக்கு வந்து நான் திருமணமாகி வரும்பொழுது வேலை தேடிக்கிட்டு இருந்தார். அவருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்ட்டும், எனக்கு வந்து முதல்ல ஆண் குழந்தை வேணும்னு என் கணவர் வேண்டிக்க சொன்னார், அதையும் வேண்டியிருந்தேன். இன்னொன்று என்னுடைய எம்எஸ்சியை நான் நல்ல மாதிரியாக முடிக்கணும் அப்படின்னும் வேண்டியிருந்தேன். ஏன்னா மேரேஜ் ஆனதுனால அது தடைப்பட்டுருமோன்னு எனக்கு ஒரு பயம் இருந்துச்சு. இது எல்லாத்தையும் இந்த மாதாவுடைய அருளால் அந்த ஒரு வருடத்துக்குள்ளேயே சூப்பராக சக்ஸஸ்ஃபுல்லாக நிறைவேறிடுச்சு. அந்த விசுவாசம் இன்னைக்கு வரைக்கும் இந்த 15 வருடங்களாக நாங்களும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு கிறிஸ்மஸ் அப்படி இல்லாட்டி நியூ இயருக்கு மாஸ்க்கு கண்டிப்பாக அட்டன் பண்ணிவிடுவோம். எனக்கு வந்துட்டு நான் சாரீ பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால எனக்கு எப்படியாவது சாரீ இருந்துகிட்டே இருக்கும். அதில் ஒரு சாரியை எடுத்துகிட்டு வந்து நாங்கள் வந்துட்டு மாதாக்கு சாத்துறது வழக்கமாக வச்சுருக்கோம். அந்த விதத்தில் இன்றைக்கி கிறிஸ்மஸ் தினத்தன்னைக்கு நம்ம வந்துட்டு நைட் மாஸ் அட்டன் பண்ண முடியல. அதனால் விடிஞ்சதுமே சிவன் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே அந்த கையோடயே போயிட்டு நம்ம மாதாக்கு புடவை சாத்திட்டு வந்தோம். அங்கே இருக்கிற குடிலில் வந்துட்டு ஏசப்பா பிறப்பு வந்து அழகாக காமிச்சிருந்தாங்க. குட்டியாக அழகாக ஜீசஸ் படுத்திருந்தார். இப்போ கோல்டன் கலர் சாரியில் பார்த்தோம்ல, அவங்க தான் மழைமலை மாதா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.